Vetrivel முருகனுக்கு அரகரோகரா. Welcome all viewers of muruganadiargal on the final part of Thiruppugazh. First, I thank you Sri Guruji A.S. Raghavan for his beautiful voice of Thiruppugazh. While starting, I am wondering how to finish this Thiruppugazh 459. 459 parts contains 484 songs of Thiruppugazh. Actually, I started this project on 11/12/2014, ended with 19/9/2015. That is 282 days I am taking for this, the strike rate of 1.71 per videos per day. This is my lifetime achievement, I opportunities I am having. I was wondered how I decorate a Thiruppugazh for Guruji A.S. Raghavan's song. See, so many places that gone and I can able to take videos, but I am working still, I am not going anywhere. So I have to take web, taken photos of all places Arunagirinathan went for song that I taken, added that all videos in that manner I presented you. I hope you are all are enjoyed this video. Something happened, some mistakes is there, please tell me, I will correct. If any good things you reported, commented in our videos. Thank you very much for all viewers. Once again, I am thank you Sri Guruji A.S. Raghavan to giving this audio for this video. Thank you. I want to tell you another good information for this Thiruppugazh. I am preparing an index Excel which is having the title name of Thiruppugazh, which is not, I am not able to present it in YouTube on the parts. So that the Excel will help you to find out your songs, and you can choose the song and you can go to the YouTube, select the part, and you can see the video. So this index will be available from 22nd of this month. I am on the job, so I will finish up this before 21st. I will give you. Who is the peoples want to see the one page index? I will mail to me at the muruganadiargal@gmail.com to got the Excel. Thank you very much. Once again, I will thank you all viewers for supporting me on this project. Thank you.
Thank you very much.
Vetrivel முருகனுக்கு அரகரோகரா.
பக்த கோடிகள் அனைவருக்கும் என் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த Thiruppugazh ஆரம்பிக்கப்பட்ட நாள் 11/12/2014 அன்று முதல் பதிவை யூடியூபில் முருகனடியார் சேனலில் பதிவு செய்தேன். முடித்த நாள் 19/9/2014 அன்று. இந்த ஏறப்பட்ட 282 நாட்கள் இதற்கு உழைத்துள்ளேன். அந்த உழைப்பிற்கு நீங்கள் தந்த ஆதரவு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். ஒரு நாளைக்கு 2 என்று கணக்கில் பிரகாரம் இது முடிக்கப்பட்டுள்ளது. இதன் முடிக்கப்பட்ட கதை என்னவென்றால், முதல் முதலில் திரு குருஜி ஏ.எஸ். ராகவன் அவர்களை பாடலை கேட்டபொழுது மிகவும் கவரப்பட்டு, அவரை நேரில் பார்த்தது கிடையாது, அந்த அவருடைய நேரில் அவருடைய பாடல்களை கேட்டதும் கிடையாது. நுகர்வாளராக அவருடைய பாடலை கேட்கும்போது இதை நாம் வீடியோ வடிவில் பண்ணால் என்ன நல்லா இருக்குமே என்று முதலில் எண்ணி ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கும் பொழுது சந்தேகம், முடிக்க முடியுமா முடியாதா என்று. ஏனென்றால் 459 பகுதி என்பதில் மொத்த பாடல்களானால் 484 பாடல்களை பதிவு செய்துள்ளேன். ஒரு சில பகுதிகளில் 4-5 பாடல்களும் 3 பாடல்களாகவும் வந்துள்ளது முதலில். பிறகு ஒவ்வொரு பாடலாக முடித்து 459 என்ற இலக்குடன் இந்த பகுதி யூடியூபில் மிகப்பெரிய பிளேலிஸ்ட் என்று சொல்வார்கள். அந்த பிளேலிஸ்டில் மிகப்பெரிய பிளேலிஸ்ட் என்னோடது இதுதான். அதற்கு முன்பே திரு கிருஷ்ணமூர்த்தி பாகவதர், நீடாமங்கலம் கிருஷ்ணமூர்த்தி பாகவதர், பாலகிருஷ்ண சாஸ்திரிகள், புலவர் கீரன் என்ற தொகுப்பு உள்ளது. கதா காலட்சேபம் என்ற சங்கீத உபன்யாசம், கதா காலட்சேபம் என்ற தொகுப்புகள் மிகப்பெரிய அளவில் 100க்கு மேல் எட்டியது. 100க்கு மேல் எட்டிய தொகுப்புகள் 3-4 உள்ளது என்னுடைய யூடியூபில். அதே போல் யூடியூபில் மிகப்பெரிய பிளேலிஸ்டாக Thiruppugazh அமைந்தது மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த பாக்கியம் எனக்கு கிடைத்ததற்கு ஊக்குவித்த எல்லா பார்வையாளர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இதன் வளர்ந்த கதை பாடலுக்கு வீடியோ வடிவில் கொடுப்பது என்பது அந்தந்த ஊருக்கு சென்று படங்களை எடுத்து போட முடியும். ஆனால் நான் வேலையில் இருப்பதால் அந்த காரணம் முடியவில்லை. அதனால் கம்ப்யூட்டரில் வெப்பில் உள்ள படங்களை சேகரித்து முக்கால்வாசி அந்தந்த ஊரில் உள்ள படங்களை தொகுத்து அந்த பாடலுடன் இணைத்து வழங்கியுள்ளேன். மிக குறிப்பாக மங்களம் பாடுவதற்கு பாடும் படங்களை தேர்ந்தெடுத்து அந்த மங்களம் ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று என்ற போது அதற்கு உண்டான படங்களையும், ஈசனுடன் ஞான பொருள் வேறு ஒன்று என்ற போது அதனுடைய படங்களையும் சேகரித்து முடிப்பதற்கு, கடைசி பகுதி முடிப்பதற்கு எனக்கு தேவைப்பட்ட நேரம் கிட்டத்தட்ட ஒரு நாள். நன்றாக வந்திருக்கு. குறைகளை எனக்கு சொல்லுங்கள், நான் திருத்திக் கொள்கிறேன். நிறைகளை விமர்சனம் மூலம் யூடியூபில் தெரிவிக்கலாம். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. மிகவும் முக்கியமான செய்தி என்னவென்றால், இந்த பாடல் பகுதிகளில் பாடலின் முதல் வரி எந்த இடத்திலும் டைட்டிலில் போடவில்லை, தலைப்பில் போடவில்லை. அதற்காக ஒரு எக்ஸல் கிரியேட் பண்ணி 459 பகுதிகளில் 484 பாடல்களின் டைட்டில் முதல் வரிகளை எடுத்து ஒரு எக்ஸல் உள்ளது. அதன் பிரகாரம் நீங்கள் யார் யாருக்கு வேண்டுமோ அதை என்னிடம் சொன்னால், உங்களுடைய இமெயில் ஐடி அனுப்பித்தால் அந்த எக்ஸலை அனுப்புவேன். அதிலிருந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான பாடல்களை யூடியூபில் பார்க்கலாம். அதற்குண்டான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க தயாராக உள்ளேன். உங்களுடைய இமெயில் ஐடிகள் மட்டும் எனக்கு தந்தால் போதும். பார்வையாளர்கள் அனைவருக்கும், சந்தாதாரர்கள் அனைவருக்கும், முக்கியமாக ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் இதை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு இறுதி பகுதியை நிறைவு செய்ய எனக்கு மிகவும் பிடித்தமான Thiruppugazh பாடலான நாதவிந்து கலாதி நமோ நம என்ற பாடலுடன் இந்த Thiruppugazh தொகுப்பினை முடிக்கிறேன். All viewers, I am ending the song with very my favorite of Nada Vindu Kaladi Namo Nama. I am ending this playlist of Thiruppugazh. Thank you very much for all viewers.
நாதவிந்து கலாதி நமோ நம வேத மந்திர ஸ்வரூப நமோ நம ஞான பண்டித சுவாமி நமோ நம வெகே கோடி வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம போக கந்தரி பாலா நமோ நம நாகபந்த மயூரா நமோ நம பரசூர பரசூர சேதரண்ட வினோதா நமோ நம கீத கிங்கிணி பாதா நமோ நம தீர சம்பிரம வீரா நமோ நம கிரிராஜ கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பலலீலா நமோ நம தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள் தார அருள் தார ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குணயாச்சார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத மறவாத ஏதலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டலமீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக வயலூர வயலூர ஆதரம் பயில் ஆரூர தோழமை சேர்தல் கொண்டு அவரோடே முன்னாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மா கையிலையில் ஏறி கையிலேறி ஆதி அந்த உலா ஆசுபாடிய சேரர் கொங்கு வைகாவூர் நன்னாடதில் ஆரினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே பெருமாளே தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பலலீலா நமோ நம தேவ குஞ்சரி பாதா நமோ நம அருள்
இதுவரைக்கும் ஆதரவு தந்த பக்த கோடிகள் அனைவருக்கும் நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.